இன்றைய அறிவியல் அறிந்து சொல்வதற்கு முன்பே சனாதன தர்மம் அறிந்து கூறிய மிகவும் ஆச்சரியமான ஐந்து விஷயங்களை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பாட்டிகளோட பிரார்த்தனைகள்லையும் அப்பாக்களோட காலை ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்திலையும் நம்ம வீட்டு அலமாரிகளில் இருக்கிற தூசி படிந்த பகவத்கீதையிலையும் இன்றைய நவீன இயற்பியலாளர்கள் சொல்வதற்கு முன்பே குவாண்டம் உண்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று நான் உங்கள்கிட்ட சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாம். ஆய்வக சாமான்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகள் தொலைவில் இருந்தபோது வெறும் இடுப்புல துணியை மட்டும் கட்டிக்கிட்டு முனிவர்கள் அரச மரங்களின் கீழ் தியானம் செய்து பனை ஓலைகளில் இந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களை எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆடம்பரமான தொழில்நுட்பம் இல்லை, செயற்கைக்கோள்கள் இல்லை, வெறும் அமைதி, மௌனம் மற்றும் சில தீவிரமான ஆன்ம அறிவியல் மட்டுமே. சனாதன தர்மம் உண்மை, கடமை மற்றும் பிரபஞ்ச தாளத்தின் நித்திய பாதை. அது ஒருபோதும் வெறும் மதமாக இருந்ததே இல்லை. அது ஒரு உயிருள்ள அறிவியலாக இருந்தது, இன்னும் இருக்குது. இது வெறும் செயலை மட்டுமல்ல, இருத்தலை பற்றிய அறிவியல். இதுல மிகவும் சுவாரஸ்யமான பகுதி என்னன்னா, நவீன அறிவியல் இப்போதான் முன்னேறிக்கிட்டே வருது. எனவே சனாதன தர்மம் பல ஆண்டுகளுக்கு முன்பு கிசுகிசுத்த ஐந்து ஆழமான உண்மைகள் வழியாக காலப்பயணம் செய்ய போறோம். இன்றைய அறிவியல் ஆய்வக கூரைகளிலிருந்து கத்தத் தொடங்கியுள்ள உண்மைகள் தான் இவை. எல்லாம் ஆற்றல், சர்வம் கல்விதம் பிரம்மா. இன்றைய நவீன இயற்பியல் இதழ்களில் சரக்கோட்பாடு, ஆற்றல் மற்றும் ஆற்றல் துறைகள் பிரபலமடைவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே உபனிஷத்துக்கள் ஏற்கனவே இந்த மந்திரத்தை பாடியிருக்கின்றன. சர்வம் கல்விதம் பிரம்மம், எல்லாம் பிரம்மம், எல்லாம் ஒன்று. உங்கள் எண்ணங்கள், நீங்கள் காணும் இந்த திரை, உங்கள் ஜன்னலுக்கு வெளியே உள்ள அந்த மரம், இவை அனைத்தும் ஒரே தெய்வீக அதிர்வெண்ணுடன் அதிர்வுறுகின்றன. ஓம் கூட வெறும் ஒலி அல்ல, அது பெருவெடிப்பை எதிரொலிக்கும் அதிர்வு. நவீன குவாண்டம் இயற்பியல் இப்போதுதான் இதை உறுதிப்படுத்தியிருக்கு. பொருட்கள் திடப்பொருட்கள் அல்ல, அது இயக்கத்தில் உள்ள ஆற்றல். அணுக்கள் பெரும்பாலும் வெற்று இடமே. மேலும் துகள்கள் அது கவனிக்கப்படும் வரை ஆற்றல் அலைகளாகவே இருக்கின்றன. ஆற்றல் பிரபஞ்சத்தில் மட்டுமல்ல, அதுவே பிரபஞ்சம். இதை இப்போதான் அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. எப்போதாவது ஒரு அறைக்குள்ள நுழைஞ்சு ஆற்றல் மாற்றத்தை உணர்ந்திருக்கிறீங்களா? அது வெறும் அதிர்வுகள் அல்ல, அது இயற்பியல். சனாதன தர்மம் ஆற்றலை மட்டும் விவரிக்கல, அதனுடன் எவ்வாறு பாய்வது என்பதை அது நமக்கு கற்றுக் கொடுக்குது. உங்கள் மனம் உங்கள் உடலை குணப்படுத்தலாம் அல்லது தீங்கு செய்யலாம். உங்கள் மனம் என்பது அதிகமாக யோசிப்பதற்கான இடம் மட்டுமல்ல, அது ஒரு கட்டுப்பாட்டு அறை. யோகா மற்றும் ஆயுர்வேதத்தில் சுவாசமும் சிந்தனையும் மருந்து. மன அழுத்தம் அப்படிங்கிறது இன்றைய நவீன உலகின் ஒரு வில்லன். ஆனா ஆனா அது உங்கள் தோஷங்களை, உங்கள் சக்திகளை சீர்குலைக்கும் ஒரு பழங்காலத்து கருத்து.
அதனால்தான் தியானம், பிராணாயாமம் மற்றும் மந்திரம் ஆகியவை மத சடங்குகளாக அல்ல, மாறாக உள் பொறியியலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இப்போது நரம்பியல் அறிவியலும் உளவியலும் இதைதான் ஒப்புக்கொள்கின்றன. மன அழுத்தம் வீக்கத்தை தூண்டுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துகிறது, மேலும் நமது சருமத்திலிருந்து தூக்கம் வரை அனைத்தையும் குழப்பக்கூடியது. மறுபுறம் நினைவாற்றல் மற்றும் தியானம் உங்கள் மூளையை உண்மையில் மீண்டும் இயக்குகிறது. நமது மனம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையையும் நமது உடல் கேட்கிறது. சனாதன தர்மம் நன்மை, அமைதியாக இருங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, அதை செய்வதற்கான கருவிகளையும் அது நமக்கு கொடுக்கிறது. மறுபிறப்பு அப்படிங்கிறது வெறும் புராண சதி திருப்பம் மட்டுமல்ல. பகவத்கீதை ஆன்மா உடல்களை ஆடைகளைப் போல மாற்றுகிறது அப்படின்னு சொல்லுது. மரணம் ஒரு முடிவு அல்ல, ஆனால் ஒரு இடைநிறுத்தம். சனாதன தர்மத்தில் மறுபிறப்பு என்பது பரிணாமம், தண்டனை அல்ல. ஒவ்வொரு வாழ்க்கையும் வளரவும், கர்மாவை விட்டுவிடவும், விடுதலையை நெருங்கவும் ஒரு வாய்ப்பு. நமது காதல், உள்ளுணர்வுகள் அல்லது விசித்திரமான தொடர்புகள் அவை கடந்த கால பயணங்களின் நினைவுகளாக இருக்கலாம். டாக்டர் இயன் ஸ்டீவன்சன் மற்றும் டாக்டர் ஜிம் டக்கர் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தங்களோட கடந்த கால வாழ்க்கையை அதிர்ச்சியூட்டும் விவரங்களுடன் நினைவு கூர்ந்ததை ஆவணப்படுத்தியிருக்காங்க. மரணத்திற்கு அருகிலுள்ள அனுபவங்களும் குவாண்டம் கோட்பாடுகளும் இப்போது மூளைக்கு அப்பாலும் நினைவு இருக்கலாம் அப்படின்னு கூறுது. அறிவியல் மெதுவாக முனிவர்கள் அறிந்திருந்தவற்றிற்கு திரும்பி வருகிறது. நமது ஆன்மா உயிரியலை விட அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறத அறிவியல் இப்போ ஒத்துக்குது. நீங்க எப்போதாவது விசித்திரமா இதுவரைக்கும் பார்க்காத ஒருத்தரை பார்க்கும்போது ஏற்கனவே அவர் பரிச்சயமானவர் மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கா? அல்லது டெஜாவோ அப்படிங்கிற ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கா? ஒருவேளை உங்க ஆன்மா உங்களை நினைவூட்ட முயற்சிக்கலாம். இது பூமியில் நீங்கள் நடனமாடும் முதல் நடனம் அல்ல என்பதை. இயற்கை உங்களுக்கு வெளியே இல்லை, அது நீங்கள்தான். சனாதன தர்மத்தில் இயற்கை என்பது இயற்கை வளங்கள் அல்ல, அது தெய்வீக இருப்பு. ஆறுகள் தெய்வங்கள், விலங்குகள் புனிதமானவை, மலைகள் கூட மனநிலைகளை கொண்டுள்ளன. வசுதைவ குடும்பகம், உலகம் ஒரு குடும்பம். நீங்கள் இயற்கையை விட உயர்ந்தவர் அல்ல, நீங்களே இயற்கை என்பதை நமது சனாதன தர்மம் கூறுகிறது. இன்றைய நமது சுற்றுச்சூழல் அமைப்பு தேனீக்களை சீர்குலைக்கிறது, உணவுச் சங்கிலிகளை இழக்கிறது, காற்றை மாசுபடுத்துகிறது, நுரையீரலை சேதப்படுத்துகிறது. குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் என்று சொல்லக்கூடிய குவாண்டம் சிக்கல் கூட பிரபஞ்சம் முழுவதும் துகள்கள் எவ்வாறு இணைந்திருக்கின்றன என்பதை காட்டுகிறது. நாம் பூமியை ஆதிக்கம் செலுத்த தேவையில்லை, நாம் பூமியால் ஆனவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நமது தோட்டத்தில் உள்ள மண் நமது எலும்புகளுடன் அணுக்களை பகிர்ந்து கொள்கிறது. இயற்கையை வணங்குவது மூட நம்பிக்கை அல்ல, அது அதிநவீன நிலைத்தன்மை. இதையே இன்றைய அறிவியல் சுட்டிக்காட்டுகிறது. சுவாசம் என்பது மனதின் ரிமோட் கண்ட்ரோல் ஆகும். கண்களை மூடு, ஆழமாக மூச்சை உள்ளிடு, மெதுவாக மூச்சை வெளியிடு. இது வெறும் காற்று அல்ல, அது பிராணன், உங்கள் உயிர் சக்தி. பண்டைய யோகிகள் சுவாசம் உடலை மட்டுமல்ல மனதையும் ஆன்மாவையும் கட்டுப்படுத்துகிறது என்பதை அறிந்திருந்தனர். பயோஹேக்கிங் என்ற சொல் புழக்கத்திற்கு வருவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே பிராணாயாமா மூலம் அவர்கள் தெளிவு, சமநிலை, இன்னும் உயர்ந்த உணர்வு நிலைகளை அணுகினர். நவீன ஆராய்ச்சி இதை உறுதிப்படுத்துகிறது. ஆழ்ந்த நனவான சுவாசம் உங்கள் பாராசிம்பேட்டிக் நரம்பு மண்டலத்தை செயல்படுத்துகிறது, பதட்டத்தை குறைக்கிறது, கவனத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உணர்ச்சி கட்டுப்பாட்டை அதிகரிக்கிறது.
சிகிச்சையிலிருந்து கடற்படை சீல் பயிற்சி வரை பெட்டி சுவாசம் மற்றும் நாடி சோதனா போன்ற பண்டைய நுட்பங்கள் இப்போது பிரதானமாக உள்ளன. உங்கள் மூச்சுதான் உங்கள் நங்கூரம். நீங்கள் மனம் உடைந்தாலும் பதட்டமாக இருந்தாலும் அல்லது போக்குவரத்து நெரிசலில் சிக்கியிருந்தாலும் உங்கள் மூச்சு உங்களை உங்கள் சொந்த இடத்திற்கு கொண்டு வரும். பண்டைய காலம் அணுவை சந்திக்கும் போது சனாதன தர்மம் என்பது கோயில்களிலோ அல்லது வேதங்களிலோ புதைந்து கிடக்கும் ஒன்றல்ல. அது உங்கள் சுவாசத்திலும் உங்கள் இதய துடிப்பிலும் உங்கள் அமைதியான ஆச்சரிய தருணங்களிலும் உயிருடன் இருக்கிறது. அதற்கு அறிவியலின் சரிபார்ப்பு தேவையில்லை. ஆனால் பிரபஞ்சத்தை விளக்க நாம் உருவாக்கிய கருவிகள் இப்போது நம் முன்னோர்கள் சொன்ன உண்மைகளை நோக்கி செல்கின்றன என்பது கவிதையாக இல்லையா? இதை நான் உணர்ந்தேன் கண்களை மூடிக்கொண்டு. இது அறிவியல் அல்லது ஆன்மீகம், இந்த ரெண்டுல ஒன்னை தேர்ந்தெடுக்கிறது பற்றியது அல்ல. பிரபஞ்சம் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை பேசுது என்பதை அங்கீகரிப்பது பற்றியது. மேலும் சனாதன தர்மம் முதலில் அதில் சரளமாக இருந்தது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஓம் என்று உச்சரிக்கும் போது, ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கும் போதும் அல்லது தியானத்தில் அமைதியாக அமரும் போதோ நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பழமையான ஒன்றை பயிற்சி செய்யவில்லை, நீங்கள் நித்தியமான ஒன்றை பயிற்சி செய்கிறீர்கள். கேட்டமைக்கு நன்றி.